மோசடி வழக்கில் கைதானதைத் தொடர்ந்து அதிமுக தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட ஐடி பிரிவு துணை செயலாளர் பிரசாத் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுகவின் கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணான வகையில் செயல்பட்டதால் தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பிரசாத் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி மோசடி செய்ததாக பிரசாத் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை நீக்கி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை நடத்தி தமிழகத்தில் நாடாளுமன்ற இடங்களை குறைப்பதுதான் பாஜகவின் சதி திட்டம். இந்த சதியை முறியடிக்க நடவடிக்கை எடுப்பவர் நம் முதலமைச்சர் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக எதையும் செய்யாத எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் பேசினேன், மத்திய அரசிடம் குரல் கொடுத்தேன் என கலர் கலராக ரீல் விடுகிறார். ஹிந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு என தமிழகத்தை ஆதிக்கம் செய்யும் பாஜகவோடு கூட்டணி வைத்துவிட்டு அதை எதிர்ப்பேன் என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் உலகமகா உருட்டு என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சமஸ்தானத்திற்கு சொந்தமான திருவாடனை ஆதி ரத்தினேஸ்வரர் கோவில், தொண்டி அருகே எஸ்பி பட்டினத்தில் சிவன் கோவில் உள்ளிட்ட பல கோவில்களின் நிலங்கள், இடங்கள், கடைகள் ஆகியவற்றை பலர் ஆக்கிரமித்துள்ளனர் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருக்கோவில்களின் நிலங்களையும் மீட்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஹிந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிய கோவில்கள் கட்டப்படவில்லை. ஆனால் பிற மத வழிபாட்டு தலங்கள் உருவாகி வருகின்றன. மத மாற்றத்தால் குடும்பங்கள் சிதைகின்றன. குலதெய்வ வழிபாடுகள் இல்லாமல் போகின்றன. திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே இந்துக்களுக்கு சொந்தம். நடைபெறவுள்ள முருகபக்தர்கள் மாநாடு எந்த கட்சிக்கும் எதிரானது அல்ல என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்தவே சங்கிகளின் முருகன் மாநாடு நடத்தப்படுகிறது என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு விமர்சித்துள்ளார். திருப்பரங்குன்றத்தில் நடக்கவுள்ள முருகன் மாநாடு சங்கிகள் நடத்தும் மாநாடு, அது அரசியல் மாநாடு. அரசு நடத்திய முருகன் மாநாட்டில் 27 நாடுகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றனர். 2 நாள் நிகழ்ச்சியில் தினமும் 8 லட்சம் பக்தர்கள் வந்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று 7 நாள் விழாவாக மாற்றப்பட்டது. அதையும் இதையும் ஒன்றாக்காதீர்கள். இது அரசியல் சூழலுக்காக மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அதற்கான ஆயுதமாக இந்த மாநாட்டை நடத்த உள்ளனர். காலில் நகம் வளர்ந்த நாளில் இருந்தே தமிழகத்தை சுற்றிச் சுழன்று அரசியல் கற்றவர் முதலமைச்சர் மு.க. stalin. அவர் கால்படாத தெருக்களே இல்லை.
அவருக்கு தமிழிசை போன்றவர்கள் ஆலோசனை சொல்ல அவசியம் இல்லை. அவரின் ஆலோசனையை போதனைகளை கேட்டு பாஜக நடந்து கொண்டதால் தான் ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வி என்ற பரிசை மக்கள் தருகின்றனர். அவரை மத்தியில் சென்று ஆலோசனை வழங்கச் சொல்லுங்கள் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். மதுரையில் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு விநியோகித்த கொழுக்கட்டையில் கரப்பான் பூச்சி இருந்ததாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அங்கன்வாடி பணியாளர் கோமதி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மதுரை பழங்காநத்தம் பசும்பொன் நகர் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்க கொழுக்கட்டை தயாரானது. அவற்றை பணியாளர் கோமதி விநியோகித்தார். ஒரு குழந்தைக்கு வழங்கிய கொழுக்கட்டையில் கரப்பான் பூச்சி இறந்து இருந்தது. இதை கவனிக்காமல் அந்த பெண் விநியோகித்தார். இது பற்றி குழந்தையின் பெற்றோர் கோமதியிடம் கேட்டபோது சரியான பதில் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிகாரிகளிடம் அவர் புகார் தெரிவித்தார். இதையடுத்து மாவட்ட திட்ட அலுவலர் ஷீலா சுந்தரி விசாரணை நடத்தி கோமதியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் இன்று காலை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஈகை திருநாளான பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய மாதங்களில் 12வது மாதமாக இருக்கும் துல்ஹஜ்ஜின் 10வது நாள்தான் பக்ரீத் பண்டிகையாகும். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே மயானத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு உயிரிழந்தவர்களின் உடல்களை கொண்டு செல்ல சிலர் தடுப்பதாக புகார் எழுந்த நிலையில் அது குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க ஈரோடு மாவட்ட ஆட்சியருக்கு தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்த நிலையில் 2.98 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விண்ணப்ப பதிவு செய்த மாணவர்கள் தங்களது சான்றிதழ்களை ஜூன் 9ஆம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு ஜூன் 11ஆம் தேதி ரேண்டம் எண் ஒதுக்கீடு செய்யப்படும். ஜூன் 20ஆம் தேதி வரை அவர்களின் சான்றிதழ்கள் இணைய வழியில் சரிபார்க்கப்படும். இப்பணி முடிந்து ஜூன் 27ஆம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியாகும். பின்னர் கலந்தாய்வு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் சார்பிலும் பாஜக சார்பிலும் பலமுறை விளக்கம் அளிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இந்த விவகாரத்தில் இல்லாத ஒன்றை, அறிவிக்காத ஒன்றை வைத்து முதலமைச்சர் செய்யும் பொய் பிரச்சாரத்தை மக்கள் நம்ப தயாராகவில்லை என்றும் அமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். சமூக ஊடகங்களில் சீருடையுடன் இருக்கும் புகைப்படங்களை பதிவிட வேண்டாம் என்று உயர் அதிகாரிகளுக்கு தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார்.
கேரளாவில் மேலும் 192 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் 5236 பேருக்கு கொரோனா பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு உள்ளது.